ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த பல்லாவரம் சந்தைக்கு. ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டுட்ருக்கேன், போகணும், எப்படி இருக்குன்னு நான் பார்த்தே ஆகணும் இந்த பல்லாவரம் சந்தையை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தது தான். அப்போ அங்கே என்னங்க இல்லை, எல்லாமே இருக்குது. சான்ஸே பிளான் பண்ணி போனது நிறைய திங்ஸ் வாங்கணும். மெயினாக இந்த பிளாஸ்டிக் திங்ஸ்க்காக தான் அங்கே போயிருந்ததே. இந்த சோப்பு டப்பா இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போனது. அப்புறம் செடி கொஞ்சம் வாங்கலான்னு பார்த்தோம். அப்புறம் ஃபைனலாக அதெல்லாம் எதுவுமே வாங்கலை, வெறும் பேர்ட்ஸ் மட்டும் வாங்கிட்டு, அதுவுமே இந்த பசங்களுக்காக தான், வீட்டில் இருக்க ரெண்டு குட்டி பசங்களுக்காக தான். மீன் தான் கேட்டுட்டு இருந்தானுங்க. மீன் வந்து நாங்கள் வாங்கலை, அதெல்லாம் தொட்டி ஒரு 2 நாள் தாங்காது எங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா. ஸோ அதனால் எல்லாத்தையும் முதல்ல சுற்றி பார்த்தோம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணானுங்க. என் பசங்க இந்த மாதிரி ஓடி ஓடியாடுற பிளேஸ்னால் ஓகே, இந்த ஒரே இடமா உட்கார்றதெல்லாம் என் பசங்களுக்கு ஆகவே ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் பேர்ட்ஸ் கிட்ட தான் போனோம். பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தோம், எது எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு. ஆல்ரெடி லவ் பேர்ட்ஸ் வந்து நாங்கள் வச்சு வளர்த்துருக்கோம், இப்போ இல்லை, அது ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. இந்த ஃபின்ச்சஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது ரொம்ப குட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபின்ச்சஸ் பிளான் பண்ணிட்டு தான் போனோம். அப்புறம் பார்த்தப்போ கண்டிப்பாக எனக்கு கிடச்சிது. அதாவது ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட்டு விற்கிறாங்க. ஒரு 50 ருபீஸ் டிஃப்ரென்ஸ்லலாம் வந்து அடுத்தடுத்த கடையில் ஒரு ஒரு ரேட் இருக்குது. சான்ஸே இல்லைங்க. நான் அது ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறேன். அதான் இல்லாததுன்னு எதுவுமே இல்லை அங்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. அதான் இந்த பல்லாவரம் சந்தைக்கு மார்க்கெட்டிங்கே வேண்டாம், ஆல்ரெடி அது பெரிய ஒரு மார்க்கெட்டிங் பிளேஸ் தான். அங்கே போய் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து கற்றுப்போம் அப்படின்ற மாதிரி சான்ஸே இல்லை. சூப்பராக இருந்தது. எது வேணும்னாலும் இதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் ட்ராவல் டைமிங் எங்கள் ஏரியாவிலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே தவிர்த்து மற்றபடி எல்லாமே ஓகே. Super super super. நான் போய் பார்த்துட்டேன் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஏதாவது என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் இதுக்கு ரிலேட்டடாக எந்த திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் இதுக்கப்புறம் பல்லாவரம் சந்தைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானே வந்து வச்சாச்சு. ஸோ இது எங்கள் குட்டி பசங்க, என் பசங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரே இடத்துல நீ உக்காரு அப்படின்னா தான் என் பசங்களுக்கு அது வரவே வராது. மற்றபடி ஓப்பன் பிளேஸ்லாம் ஓகே. எல்லாம் பார்த்தோம், செம்ம கூட்டமாக இருந்தது. அந்த வெயில் நேரத்தில் கூட வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றதெல்லாம் அப்போ தான் நான் வந்து பார்த்தேன். எல்லாமே இருக்குது. அதான் மனுஷனுங்களை மட்டும்தான் விற்கலை, மற்றபடி எல்லாமே அந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஸோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு, வாங்கணும்னு நினச்சதெல்லாம் வாங்கியாச்சு. பேர்ட்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஃபின்ச்சஸ் தான் 2 ஃபின்ச்சஸ் வந்து வாங்கினோம். அதே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டானுங்க என் பசங்க. வாங்கிட்டு நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் எப்போ ரெகுலராக போகணும் அப்படின்னாலும் பல்லாவரம் சந்தையை பார்த்து கிளம்பிட வேண்டியதா அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you all.